ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக. ஜெய் குருதத், ஜெய் குரு பரசுராம். நமஸ்காரம். நான் கரூர்ல இருந்து வல்சலா பணிக்கர், பிரசன்ன ஜோதிடர். இன்னைக்கு நம்ம கார்த்திகை மாத பலன்கள் தனுசு ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போறோம். இந்த கார்த்திகை மாதம் எப்ப பிறக்குது அப்படின்னா நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை கிருஷ்ணபக்ஷம் பிரதமை திதியில கார்த்திகை நட்சத்திரத்துல இந்த மாதம் பிறக்குது. இந்த மாதம் வந்து கார்த்திகை நட்சத்திரத்துல பிறக்கிறதுனால தனுசு ராசியில இருக்கக்கூடிய உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வந்து பரிகாரம் பண்ணிக்கணும். என்ன பரிகாரம் அப்படின்னா சிவன் அல்லது விஷ்ணு ஆலயங்களுக்கு த தீபத்தை தானமா கொடுக்கணும். அதாவது வெள்ளி, தாமிரம், மண் அகல் விளக்கு இருக்கு இல்லைங்களா, இதை வந்து நம்ம தீபத்தை தானமா கொடுக்கணும். ஆனா இந்த தீபத்தையே தானமா கொடுக்கணும் அவசியம் கிடையாது. எத்தனையோ சிவ ஆலயங்களோ அல்லது விஷ்ணு ஆலயங்களோ வந்து விளக்கு, மின் விளக்கு, அந்த எலக்ட்ரிக் பல்ப் இருக்குல்ல, அது கூட இல்லாம இருக்கு. அந்த ஆலயங்களுக்கு எலக்ட்ரிக் பல்பு வாங்கி கொடுக்கலாம் நீங்க. அல்லது பள்ளிக்கூடம் ஸ்கூல் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து எலக்ட்ரிக் பல்பை வந்து தானமா நீங்க கொடுக்கலாம். இதனால உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் வருமானத்துல எந்தவித தடையும் இல்லாம நல்ல நிரந்தரமான லாபகரமான வருமானங்கள் வரும். அதே மாதிரி விபத்து கண்டங்கள் வராம தவிர்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நல்ல அதிர்ஷ்டகரமான தேதி எது அப்படின்னா நவம்பர் மாதம் இருபத்தி ஒன்று, நவம்பர் இருபத்தி ஒன்று, டிசம்பர் மூணு, பன்னெண்டு, இது எல்லாமே வந்து அதிர்ஷ்டகரமான தேதிகள். அதிர்ஷ்டமான கலர் வந்து பேர்ல் ஒயிட்டு, சாண்டில் கலரு, அதே மாதிரி பிங்க் கலரு, இதெல்லாமே வந்து உங்களுக்கு நல்ல அது லக்கி கலர்ஸு. இந்த நீங்கள் ஏதாவது முக்கியமான ஒரு விஷயம் முடிவெடுக்கிறது, யாரையாவது மீட் பண்ண போகிறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு இந்த தேதி, லக்கி டேட்ஸ், லக்கி கலர்ஸ்லாம் யூஸ் பண்ணும்போது நீங்கள் போடக்கூடிய கடுமையான முயற்சி கூட இந்த விஷயமும் சேரும்போது கூடுதலான சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் கார்த்திகை மாதம் வந்து ஒரு நல்ல மாதம் தான். இந்த மாதம் வந்து உங்களுக்கு மாதம் பிறக்கும்போது உங்களுக்கு சுக்கிரன் உங்களுடைய ராசியில இருக்காரு. பதினொன்று கூடையவரும் ஆறு கூடையவரும். ஆனா உங்களுக்கு பரிவர்த்தனையும் இருக்கு. உங்களுடைய ராசி அதிபதி குரு, அவரும் சுக்கிரனும் வந்து இந்த மாதம் வந்து உங்களுக்கு பரிவர்த்தனை இருக்குது. பரிவர்த்தனைனா ஒன்று ஆறு பரிவர்த்தனை. இந்த ஒன்று ஆறு பரிவர்த்தனை இருக்கும்போது கடன் ரீதியான பிரச்சனைகள் கண்டிப்பா சால்வ் ஆகும். ஏன்னா ஆறு பதினொன்று அப்படின்னாலே என்னன்னா கடனால ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே சால்வ் ஆகுங்க. பத்து இந்த லக்னத்துக்கு பத்து கூடையவரும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. ஒன்பது கூடையவரும் வந்து சூரியன் ப பன்னெண்டாம் இடத்துல இருக்காரு. அப்ப தொழில் ரீதியா வந்து நீண்ட தூர பிரயாணங்கள் அடிக்கடி மேற்கொள்ற மாதிரி வரும். இந்த மாசம் தொழில் ரீதியா நிறைய அலைச்சல்கள் இருக்கு. புதுசா ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்றதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி புதிய புதிய விஷயங்கள் தொழில வந்து புதுசா இவ்வளோ நாளா இந்த விஷயங்கள் செஞ்சா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க.
அந்த விஷயங்கள்லாம் செய்யக்கூடிய மாதமாக தான் இந்த மாதம் இருக்குது. புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு உண்டானது, புதிய இன்வெஸ்டர்கள் அதாவது பார்ட்னர்ஸ்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள்லாம் இந்த மாதம் உங்களுக்கு நிகழும். தொழில் ரீதியாக சிறு விரயங்கள் இருந்தால் கூட ஆனால் நல்ல லாபமும் உங்களால் சம்பாதிக்க முடியும். பதினொன்று கூடையவர் டிசம்பர் ரெண்டுக்கு மேலே சுக்கிரன் வந்து மகர ராசி, அதாவது உங்களுக்கு தனஸ்தானத்துக்கு போறாரு. பதினொன்னாம் அதிபதி தனஸ்தானத்துக்கு போகும்போது நல்ல லாபம் கொடுக்கக்கூடிய மாசமாக தான் இது அமையும். இந்த மாசம் வந்து கொஞ்சம் அலைச்சல்லாம் பார்க்காம உங்களோட உழைப்பை கூடுதலா போட்டீங்க அப்படின்னா நல்ல லாபங்கள் ஈட்ட முடியும். தொழில் ரீதியா நிரந்தர வருமானமும் லாபமும் உறுதியாக உண்டு. உத்தியோகத்துல நிறைய மாற்றங்கள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து விரும்பாத இடத்துல உத்தியோகத்தை போட்டு விட்டுருவாங்க, இல்லைன்னா டெப்டேஷன் மாதிரி போட்டுருவாங்க. நீங்க இங்க வேலை பார்க்காதீங்க, வேற பக்கம் வேற பிளேஸ்ல போய் பாருங்க அப்படிம்பாங்க. கூடுதலா சுமைகள், ஒர்க் பர்டன் ஜாஸ்தியா இந்த மாசம் இருக்கும். அலைச்சல்கள், உத்தியோக ரீதியா அலைச்சல்களும் இருக்கும். கடுமையான மாதமா உத்தியோகத்துல இருக்கவங்களுக்கு கொஞ்சம் கடுமையான மாதமா தான் இந்த மாதம் இருக்கும். ஆனா இந்த மாதத்துடைய இறுதியில வந்து உங்களுக்கு ரொம்ப அதுக்குண்டான குரு குருவோடைய அனுகிரகம் இருக்கனால பன்னெண்டாம் இடத்துக்கு பன்னெண்டாம் இடத்துக்கு குருவோடைய அனுகிரகம் உங்களுடைய ராசி அதிபதியோடைய பார்வை இருக்கனால அதுக்குண்டான அனுகூலமும் உங்களுக்கு சேர்த்தே கிடைச்சிரும். ஆனா ஒர்க்கில் இருக்கிறவங்க ரொம்ப கவனமாக இருங்க. அதே மாதிரி உங்களுடைய உடல் ரீதியான பிரச்சனைகள் வந்து பார்த்தீங்கன்னா உடனே டாக்டர், ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா உடனடியே டாக்டரை பார்த்து அதுக்குண்டான ட்ரீட்மெண்ட் எடுத்துருங்க. இந்த மாதம் வந்து மருத்துவ செலவும் உறுதியாக உங்களுக்கு உண்டு. மருத்துவ ரீதியாக ஏதாவது ஒரு விப இது சர்ஜரியோ அல்லது வந்து ஹெல்த் இஷ்யூவோ வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அதனால மருத்துவ செலவு ஆகிறதுக்கு உண்டான விஷயங்கள்லாம் இருக்கு. தாயாருடைய தேக ஆரோக்கியத்துல கவனமாக இருங்க. தந்தை வழியில சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி தந்தை வழி சொத்துக்கள்லாம் இருக்கும். கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா இந்த மாசம் உங்களுக்கு ஃபேவரானது அல்லது ஒரு நல்ல தகவல்கள்லாம் உங்களை தானா தேடி வரும். அஷ்டமத்துல வந்து செவ்வாய் நீச்சமா இருக்காரு. வண்டி வாகனங்கள்ல போகும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்க ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்க அப்படின்னா கையெழுத்து போடுறது அல்லது அதுல வில்லங்கம் பார்க்கறது, டாக்குமெண்ட்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா அப்படிங்கிற பார்க்குற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்பத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள்லாம் வந்து ரொம்ப பேசி ரொம்ப சிம்பிளான விஷயங்களா அது பேசி சால்வ் ஆயிரும். பட் ஆனா வந்து அதை ரொம்ப காம்ப்ளிகேட்டா எடுத்துட்டு போயிடாதீங்க. ஏன்னா அஷ்டமத்துல செவ்வாய் நீச்சமா இருக்குது. உங்களுக்கு அஷ்டமத்துல, அதாவது அஞ்சு குடையவர் அஷ்டமத்துல நீச்சமா இருக்காரு, பன்னெண்டு குடையவர் அஷ்டமத்துல நீச்சமா இருக்காரு. அஷ்டமத்துல உங்களுக்கு செவ்வாய் நீச்சமானாலே இது ஒரு பிரச்சனைகள் வந்துடும். அதுக்கு இல்லாம ஆறு குடையவர் ரெண்டாம் இடத்துக்கு வராரு. அப்போ வந்து பிளசண்டா பேச பேசுறது வந்து ரொம்ப அமைதியா பேசுங்க. அதாவது இப்போ சாதாரணமா சிம்பிளா பேசக்கூடிய விஷயங்கள் பேசக்கூடிய விஷயங்களை பெருசாக்கி விட்டுறாதீங்க அப்படிங்கிறத இந்த மாசம் உங்களுக்கு நான் அழுத்தி சொல்லக்கூடியது. குடும்பஸ்தானத்துல வந்து சண்டை சச்சரவுகள், நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து நீங்க செய்யக்கூடிய விஷயங்கள்லாம் வந்து அலசி ஆராய்ஞ்சு, அதாவது ஒரு பேசக்கூடிய விஷயங்கள் ரொம்ப கவனமாக கவனமாக பேசுங்க.
குடும்பத்தில் வந்து இந்த மாதம் வந்து நீங்கள் என்ன விஷயம் செய்கிறீங்க, எதற்காக என்ன பர்பஸ்க்காக செய்கிறீங்க அப்படிங்கிற அப்படிங்கக்கூடிய புரிதல் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த மாதம். ஸோ அதனால பேசக்கூடிய விஷயங்களை ரொம்ப கவனமாக, உங்களால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியலன்னா அமைதியாக மூவ் ஆன் பண்ணி போகிறது நல்லது. அஷ்டமத்தில் கிரகம் இருக்கும்போது ஒரு பிரச் ஒரு விஷயத்த பெருசாக காம்ப்ளிகேட் பண்ணிக்காதீங்க. அது உங்களுடைய மனநிலைக்கும் சரி உடல்நிலைக்கும் சரி அது சரி வராது. வண்டி வாகனங்களில் போகும்போது கூடுதல் கவனம் இருக்கணும். தொழில் ரீதியாக ஆல்ரெடி நான் சொல்லிட்டேன், உத்தியோக ரீதியாகவும் சரி தொழில் ரீதியாகவும் சரி அலைச்சல்கள் இந்த மாதம் கடுமையாக தான் இருக்கும். ஆனால் நல்ல லாபமும் வரக்கூடிய மாதம் தான் இந்த மாதம். படிக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு படிப்பில் வந்து ஆர்வங்கள் ரொம்ப குறைவாக இருக்கும். நீங்கள் படித்தா மட்டும்தான் லைஃப்பில் முன்னேற முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு சிந்தனை வச்சுக்கோங்க. ஞாபக சக்தி ஆல்ரெடி உங்களுக்கு நல்லா இருக்குது. நீங்கள் டைவர்ட் ஆகாமல் இருந்தாலே நல்ல மதிப்பெண்களை பெற முடியும். பாதகாதிபதி இந்த மாதம் வந்து உங்களுடைய ராசியில இருக்கிறாரு. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்த செய்யும்போது இந்த விஷயம் கரெக்டா இல்லையா அப்படிங்கிறத சொல்லணும். அதே மாதிரி நீங்கள் டியூஷன் போகிற இடத்துல டீச்சர்ஸ் கிட்ட ஏதாவது ப்ராப்ளம் இந்த மாதிரி விஷயங்களை உடனடியாக உங்களுடைய பேரண்ட்ஸுக்கு தெரிவிக்கிறது தான் ரொம்ப நல்லது. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய படிக்கக்கூடிய குழந்தைங்களை வந்து பேரண்ட்ஸ் வந்து அட்டென்ஷன் கொடுத்து அவங்க என்ன எப்படி எப்படி பிஹேவ் பண்ணுறாங்க, யார் கூட பழகுறாங்கங்கிற விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே மாதிரி குழந்தைங்களை வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்களா அப்படிங்கக்கூடிய விஷயங்களை பேரண்ட்ஸ் வந்து உறுதிப்படுத்திக்கணும். இந்த மாதம் வந்து ஒரு சின்ன பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான அமைப்பு இருக்குது. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, முக்கியமாக பெண் குழந்தைகள் வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். அதனால பெரிய பிரச்சனைகள் வரத்துக்கு அமைப்பு இருக்கு. அஞ்சு குடையவர் அஷ்டமத்துல நீச்சம். தனுசு ராசியில இருக்கக்கூடிய பேரண்ட்ஸு அவங்களுடைய குழந்தைகள் காலேஜ் போயிட்டா என் பொண்ணு பிரச்சனை இல்லை, வேலைக்கு போயிட்டா என் பொண்ணு பிரச்சனை இல்லை அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. அஞ்சு குடையவர் எட்டுல நீச்சமா இருக்காரு. காதல் ரீதியாவோ ஃப்ரெண்ட்ஸ் ரீதியாவோ பிரச்சனைகளோ அவமானங்களோ தானா தேடி வந்துடும். அதனால பேர் கெட்டு போறது, மன உளைச்சல் ஆகிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். அதனால கவனமாக இருக்கணும். பெண் குழந்தைகள் முக்கியமா ரொம்ப கவனமாக இருக்கணும். பெண்களை பொறுத்த வரைக்கும் நீங்க தொழில் ரீதியாவோ உத்தியோக ரீதியாவோ வெளியில போற மாதிரி இருந்தா எங்க யார் கூட மீட்டிங்கு, எந்த இடத்துல நீங்க போறீங்க, எப்படி போறீங்க, ரீச் ஆகிறது, அந்த விஷயங்கள் எல்லாமே ஒன்று உங்களுடைய கணவர்கிட்டயோ அல்லது பேரண்ட்ஸ் கிட்டயோ கண்டிப்பா நீங்க சொல்லணும், இன்ஃபர்மேஷனை சொல்லணும். குடும்பத்துல உங்க பெண்கள் வந்து குடும்பத்துல வந்து இப்ப உங்களுக்கு நீங்க செய்யக்கூடிய அனைத்து விஷயங்களுமே தடங்கல்கள் இருக்கும். குடும்பத்துல இப்ப நீங்க நினைச்ச அளவுக்கு சப்போர்ட் கிடைக்காது. ஆனா வெயிட் பண்ணுங்க, உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய நேரங்காலம் வர வரைக்கும் நம்ம அமைதியா இருந்து தான் கடக்கணும். இந்த மாசம் வந்து அதுக்கு அனுகூலமான மாதம் கிடையாது. அதனால எல்லா விஷயங்களையும் அமைதியான காத்து அனுகூலமாக வரக்கூடிய அந்த டைமுக்காக வெயிட் பண்ணணும். எல்லா குடும்பத்தை அனுசரித்து தான் செல்லணும். கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவனும் ஒருவரை ஒருவர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அனுசரித்தா மட்டும்தான் இந்த மாதம் வந்து நல்லா இருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத மனக்குழப்பங்களும் சண்டை சச்சரவுகளும் வரும். அதே மாதிரி நீங்கள் ஏதாவது கோர்ட்டு கேஸு பஞ்சாயத்து இந்த மாதிரி இருந்தால் ஃபேவர் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உயில் சொத்துக்கள் இருந்த பிரச்சனைகள்லாம் நீங்கி நல்லபடியாக அது வரத்துக்கு உண்டான அமைப்புகள் தானாக தேடி வரும். நல்ல ஒரு ஃபேவரான நியூஸ் இந்த இந்த மாதத்தில் உங்களுக்கு உறுதியாக உண்டு. தொழில் ரீதியாக வந்து ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா ஆஞ்சநேய வழிபாடும் கணபதி வழிபாடும் பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு பெரிய லெவலில் சக்ஸஸை கொடுக்கும். கலைத்துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப சூப்பரான டைமு. நிறைய பெரிய பெரிய வாய்ப்புகள் தானாக தேடி வரும். கலை சம்மந்தப்பட்டவங்களுக்கு வந்து ஒரு பெரிய உயரிய விருதுகள் கிடைக்கும். அது எந்த ஃபீல்டாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல அவார்டு, ஒரு நிறைய நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸு, பணம் காசு சம்பாதிக்கிறது, இது எல்லாம் இந்த மாதம் சூப்பராக இருக்குது. அரசியல் துறை சம்மந்தப்பட்டவங்களுக்கு ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதம் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இருக்கணும். முக்கியமாக மீடியா சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மீடியாவில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளை கவனமாக இல்லை அப்படின்னா அது உங்களுக்கே பேக் ஃபயர் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள்லாம் இருக்குது. அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறவங்க சுப்பீரியர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே ஃபாலோ பண்ணாமல், இந்த நாள் நமக்கு ஏதாவது பனிஷ்மெண்ட் வருமா, இதனால் நமக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமானு யோசிச்சு செய்யுங்க. ரிட்டன் ஆர்டர் இல்லாமல் எதுவுமே செய்யாதீங்க. நாளைக்கு உங்களை கை காமிச்சிட்டு போயிடுவாங்க, நீங்கள் அதுக்குண்டான பனிஷ்மெண்ட் அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். இந்த மாதம் அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க ரொம்ப கவனமாக இருக்கணும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் வந்து நிறுத்தி நிதானமாகவும் கவனமாகவும் இருந்தாலே பெரிய லெவலில் இருக்கும். தொழில் ரீதியாக உத்தியோக ரீதியாகவும் நல்ல சக்ஸஸும் நல்ல வருமானமும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ஆன்சர் பண்ணுறேன். நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.